அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பண தேவை இருக்குது, வீட்டில் பணம் தங்கவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பணம் விரைய செலவுகள் ஆகிட்டே இருக்குது, மருத்துவ செலவுகள் அதிகமாக வருது, வர வேண்டிய பணமே கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவசியமாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நாட்களுக்கு தனி சக்தி உண்டு. அந்த நாளில் நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்குமே அதீத பலன்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 31ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாள் முழுக்க நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி அதிகாலையிலேயே தொடங்கிய இந்த பஞ்சமி திதியானது நாளை அதிகாலை வரைக்கும் இருக்குது. அதாவது நீங்கள் இன்றைக்கி முழுமையுமே பஞ்சமி திதிக்கான வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். வாராகி அம்மன்னா எங்களுக்கு யாருன்னே தெரியாது, இது வரைக்கும் நாங்கள் கும்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லைன்னா பெருமாள் வழிபாடு கூட செய்யுங்க. எங்கே பெருமாள் வழிபாடு சிரத்தையோடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நேற்று இரவே செய்முறை விளக்கத்தோட ஒரு பணவசிய பரிகாரம் குறித்து வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் சொல்லியிருக்கிற பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம்னு இன்றைக்கி 3 நேரம் இருக்குது. அந்த 3 நேரத்தையும் நான் தம்ப்நெயிலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அதீத பலன்கள் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு அதில் பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக 100% ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கங்கும்போது உங்களுக்காக இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 8 8 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும். இது எங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்ததாக இது வைகாசி மாதத்தின் 17ஆம் தேதி.
இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 8ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த எண்ணினுடைய அற்புதம் வந்து தெரியும். இந்த நாளில் நான் சொல்லலைன்னா கூட ஒரு சில பரிகாரங்களை வந்து டிஃபால்ட்டாக செய்யுங்கன்னு சொல்லி கூட நான் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த நாளில் பணம் சேர்வதற்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனேவே வந்து பலன் கொடுத்துரும். இத்தனை சிறப்புகளும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, அற்புதமான பண வரவு ஏற்படும். அது என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய 3 மணி 48 நிமிடங்கள்ல இருந்து 4 மணி 24 நிமிடங்கள் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அந்த நேரத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை 6 மணி 36 நிமிடத்துலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியல அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி சனிக்கிழமை இருக்கிறதுனால ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் 9 to 10:30, அதாவது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். யமகண்டம்னு பார்க்கும்போது மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கிடையே உள்ள நேரம். அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது பீரியட்ஸில் இருக்கிறவங்களும் செய்யலாம், சுத்தமாக இருக்கிறவங்களும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இப்போ நீங்கள் விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அக்காவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க, அங்கேருந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இந்த பியூர் ஒயிட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது, நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது மாதிரி உங்களுக்கு துணி கிடச்சிச்சு, காட்டன் துணியோ இல்லை சில்கோ வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் துணியை கூட வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய சேனலில் இந்த 5 ரூபாயை வச்சு நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். அது நிறைய பேர்த்துக்கு வந்து கை கொடுத்துருக்குது. அடுத்ததாக இந்த 5 ரூபாயை பயன்படுத்தி தான் நம்ம குபேரருக்கு அர்ச்சனையும் கூட செய்வோம். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. மேலும் இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால இந்த 5ங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். ஏன்னா வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்களே பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பஞ்சமி திதி. பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது மே மாதம். மே மாதம் அப்படிங்கிறது 5வது மாதம். அப்போ இங்கே 5 5 5 அப்படிங்கிற சேர்க்கை வந்து பர்ஃபெக்டாக வந்து பொருந்தி இருக்குது. இந்த 555 சேர்க்கை எண்ணிலடங்கா பணவரவை தரும்னு உங்களுக்கே வந்து தெரியும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த காசை வந்து கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்ல மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5ங்கிற எண் இன்றைக்கி அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல நம்ம 5 கிராம்பு வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் நீக்குவதற்கு கிராம்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக சனிக்கிழமை நாளில் கிராம்பு பரிகாரம் செய்யும்போது கை மேலே பலன் கொடுத்துரும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துக்கோங்க. இது கூடவே க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளாரையோ இல்லை உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பவர்ஃபுல்லான சிம்பிளுங்க. இது வந்து இருக்கக்கூடிய இடத்துல பணவரவு வந்து அதிகரிக்கும். இது எப்படி இருக்குதோ அப்படியே நீங்கள் பார்த்து வந்து பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக 5 கிராம்பு விழுந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அப்படியே வைக்காமல் இதில் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டு வைங்க. ஏன்னா இன்றைக்கி 8 8 சேர்க்கை இருக்குது இல்லையா, இந்த 8 8க்கும் இன்ஃபினிட்டிக்கும் நிறைய தொடர்பு வந்து உண்டு. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வைங்க. இதில் வரைஞ்சிருக்கிற சிம்பிள் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ கிராம்பு அதுக்கு மேலே வச்சுருக்கீங்க, 5 ரூபாயும் வந்து இதுக்கு மேலே வச்சுருக்கீங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி I have lots of money அப்படின்னு சொல்லுங்கள். என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேருகிறது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது, 4 திசைகளிலிருந்தும் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, 24 மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி பணம் வந்து உங்கள் வீட்டில் நிறைய இருக்கிற மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். இல்லைன்னா I have lots of money, I am a powerful money magnet, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட போதும். அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுடைய மனசில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை அப்படியே மடித்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இது போல் 2-3 ரெடி பண்ணி பர்ஸில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்று, பீரோவில் ஒன்றுன்னு கூட நீங்கள் வைக்கலாம். இந்த கிராம்பினுடைய நறுமணத்துக்கே பணவரவு வந்து அதிகரிக்கும். பணவரவில் இருக்கிற அந்த தடைகளும் வந்து நீங்கும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாட்கள் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதில் இருக்கிற காசை மட்டும் எடுத்து ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கிட்டு மற்ற இந்த பொருட்களை ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடலாம் அல்லது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், எல்லாருமே செய்யக்கூடிய பரிகாரம். இந்த நேரத்தில் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இன்று இரவுக்குள்ளாரையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.